ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶଳ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து அக்காங்களை எல்லாமே கூட்டிகிட்டு போய் நாம் வந்து நம்ம தோட்டத்தையும் சுற்றி காட்டுறேன். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து வீடியோ வந்து அக்கா தான் எடுத்து எடுத்திருக்காங்க. ஆல்ரெடி அக்கா வந்து நேற்றே vlog வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. நான் இன்றைக்கி அப்லோட் பண்ண போகிறேன், லேட்டாக தான் அப்லோட் பண்ண போகிறேன். யார் யார் எல்லாமே அக்காவோட vlog வந்து பார்த்துருக்கீங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வந்ததுக்கப்புறம் எப்படி இருந்துச்சு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொ நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள். லாஸ்ட்டில் வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணோம் அப்படி எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நான் தனியாக இருக்கும்போது வந்து என் எனக்கு எடுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் பயமாகவே இருக்கும். ஸோ அதனால் அவங்க இருக்கிறதுனால அவங்களாவே எடுத்தாங்க வீடியோ வந்து ரோடல் ஃபுல்லாகவே கவர் ஆகுற மாதிரி. ஸோ அதனால தான் எனக்கு அது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். முழுக்க முழுக்க அக்கா தான் பேசியிருக்காங்க. தயவு செஞ்சு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு வீடியோ பார்க்கும்போது. ஸோ அதனால தான் நானும் அப்லோட் பண்ணுறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம தோட்டத்துக்கு தான் போகிறோம், சரிங்களா? பாருங்கள், ராதா மேடம் நம்மளை கூப்பிட்டு போகிறாங்க. ஹாய் சொல்லுங்கள் மேடம்.
Hi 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 hi.
பாருங்கள், இவ்வளோ நேரம் அவங்கக்கிட்ட தான் நின்று பேசிகிட்டு இருந்தாங்க, சரிங்களா?
அட அடையா ஆ
இங்கே பாருங்கள்,
எங்களுக்கும் அவங்களுக்கு ஆகாது, அதனால
ரொம்ப முக்கியமான கதைலாம் பேசிகிட்டு வராங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? வாங்க நம்ம அங்கே போயிட்டு பேக் கேமராவில் நான் போட்டு எப்படி வழி இருக்குது காமிக்கிறேன், பா பாருங்கள்.
பேக் கேமராவை காட்டுங்க
ஒரே மழை ஃப்ரெண்ட்ஸ், வந்த நாள்லேருந்து மழை தான்.
கொஞ்சம். தூக்கு
பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு
நைட்டி தோட்டத்துக்கு தான் போகிறோம். தோட்டத்துக்கு எல்லாம் காட்டு. இங்கே பாருங்க மக்களே, இங்கே இங்கே உள்ளவங்க வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு.
எனக்கு வேற சொல்கிறது இல்லை.
ஆ இந்த சைட்லாம் திரும்ப அங்கேயே இருக்காது. அந்த இந்த சைட்லாம் பாரு, எவ்வளோ செடி கொடி.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பச்சை பசேர்னு இருக்குது பாருங்களேன்.
மம்மி
இருங்க,
எப்பா இது செம்பருத்தி கண்ணாப்பா.
வரும்போது பார்த்துக்கலாம் வாங்க.
நான் என் ஊரில் செம்பருத்தி கன்று மரம் ஏறி பார்த்தது கிடையாதுப்பா. இப்போ ஏறுது
ஃபுல்லாகவே எல்லா இடமுமே பச்சை பசேர்னு இருக்குது.
பச்சை பச்சைன்னு இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா செம்பருத்தி எனக்கா
செ
ம்
ஃபுல் அண்ட்
இருக்கு
எப்பவுமே செம்பருத்தி தான் இருக்கும் இங்கே.
எல்லாமே செம்பருத்தி பாரு, எல்லாமே இந்த சந்தன கலர் தான்.
பா
சந்தன கலர்.
இப்படியா?
ம் ம் கலீஜாக இருக்குமா, அதனால தான் மாமியார் வேண்டாம்னு சொன்னாங்க.
இதுக்குள்ளையா? ஆ
பாருங்க அத்தி மரம். ஆனால் இங்கே நிறைய அத்தி மரம் தான் பார்த்தீங்களா? நேற்று நாங்கள் கோவிலுக்கு போனப்போ கூட. வாங்க நம்ம கிட்டத்தட்ட அவங்க தோட்டத்துக்கிட்ட வந்துட்டோம் நம்ம. ஆனால் இங்கே வந்து மூங்கில் மரம்லாம் இந்த ஏரியாவில் வந்து அந்த அளவுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா?
ஆ
என்ன வடி
அங்கே அது அதிகமாக தண்ணி இருக்காமா,
வாங்க நம்ம உள்ளே கிட்ட போயிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
நீ பார்த்து வா, வலிக்கிற கிழிக்கிற விழுந்துடாத.
பாத்து வாக்கா, வலிக்குதுக்கா.
காலை அழுத்தி வை, லேசா வைக்காத, அழுத்தி வை.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? விட்டுட்டு போகிறாளுங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னை விட்டுட்டு. இதில் நீ வாடி, எங்கன்னா வலிக்கு விழுந்துட போகிற.
வா, அப்படியே அது அப்படி வாக்கா. நீ
செருப்புலாம் நடந்துருவேன் இப்போ நான். அடே செருப்பு வேணா கழட்டி கடா, அங்கே அலசிக்கலாம்.
பாத்தியா?
இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வலிக்கு விழுந்துட போகிறேன். நான் உள்ளே போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கையில் எடுத்துக்கோ. வா எடுக்கணும். சரி தம்பி எப்படி மெயின் வெப்பம்
அப்படியே விட்டுரு வா.
ஆனால் நிறைய அத்தி மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்களேன்.
பாத்ரூம் வைக்கணும்லாம் சொன்னா
இப்போ நம்ம வரும்போதே அங்கே ஒரு ரெண்டு அத்தி மரம் பார்த்தோம்.
சரி இதை புடிங்க தப்பு.
இப்போ ஒரு அத்தி மரம்.
ஏக்கா என்ன காமிச்சா
ஏ பார்த்துடி.
அப்படியே விட்டு வரணும்.
ஏ அதுக்கு மேலே சேரா இருக்குமா?
ஆமா,
அது ஃபுல்லா சேருதான்.
இருங்க ஃப்ரெண்ட்ஸ், செப்பலை கழட்டி விட்டாச்சு.
ஏய் உங்க ஊரா என்னன்னு தெரியல, ஆனா என் ஊரு மாரி நல்லா நான் போயிட்டு இருக்கோமா.
பார்த்தீங்களா? அம்மா அம்மா.
வா வா, நம்ம வயல் எங்க
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காலை
கொண்டு
இங்கே பாருங்க
இங்க பாரு
மேடம். பனம்பழம் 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 இதெல்லாம் வீட்டில் வந்து ஸ்வீட் செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பனம்பழத்தெல்லாம் வச்சு ஆல்ரெடி கார்த்திகா சிஸ்டர் வீடியோவில் போட்டிருப்பாங்க. ரெடி
அக்கா, இதுக்கு மேல போக. ம் ஆ அதோ அது
இதுதானே இந்த சைடு தானே?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தண்ணி
எவ்வளோ தண்ணி இருக்கு பாரு. அக்கா என்ன கொஞ்சம் காட்டுக்கா. இங்கே பார்த்தியா? டீ காட்டா.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ இந்த குட்டையில் வந்து நாங்கள் வந்து நீந்திக்கின்னு அங்கே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? பார்க்கறதுக்காக வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரு பழம் இருக்குது பாருங்கள். இது என்ன பழம் அப்படின்றது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏய் உண்மையாவே சொல்றா.
அக்கா மழை வருது.
பாருங்கள், இந்த பழம் பேர் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் ராதா கிட்டே கேட்டேன், எனக்கு தெரியலக்கா அப்படின்னு சொல்லிட்டா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரிட்டன் கிளம்பிட்டோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ தண்ணி பாருங்களேன். இந்த தண்ணியில் வந்து தான் நாங்கள், இதுதான் ராதாவுடைய இடம் ஃப்ரெண்ட்ஸ். அது இருக்குது பார்த்தீங்களா, அங்கே மூங்கில் கொம்பு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து அவங்க வந்து கீரை போட்டு வச்சுருந்தாங்க.
ஆமா, மேல வந்து கோவக்காய் தொங்குது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
அப்படியே ஒன்று பறக்கிறியா?
வாங்க இப்போ இப்போ நம்ம அதை பறிக்கலாம்.
இரு வர வர, நான் இவனை பிடி, நான் எம்பி பறிச்சு கொடுக்குறேன். இரு வரேன். ஓட நீர் ஓட ஏசப்பா
பறிச்சாச்சா? இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், பறிக்கல, எட்டலை. ஐயோ
கொடி தாண்டி வருது அது.
எவ்வளோ கொத்தாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? பறிச்சாச்சு, காட்டுறாம்மா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவக்காய் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம தண்ணி இடத்துக்கு போயிட்டு இப்போ நம்ம பார்த்துட்டு நம்ம போய்கிட்டு இருக்கோம், சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு இன்னொரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கா, அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ராதாவுடைய மாமியார் வந்திருக்காங்க நம்மளை கூப்பிட்டு போகிறதுக்காக, சரிங்களா?
குந்திரி குந்திரி ஆ குந்திரி நிறைய.
குந்திரினா
କୁନ୍ଦୁରି ଆଉ
ହଁ, ଏ ଯୋଉ ମାନେ ଏଇ ପାଖରେ ଯୋଉ ଖାଅନି ତମେ କହୁନି ଗୋରୁଖିଆ ଗୋରୁଖିଆ।
ଏଇଟା ଏଇଟା ରୋଷେଇ ହୁଏ இது சாப்பாடு ஆக மாட்டாது.
ଏଇ ଏଇ ନା ନା ଆଉ ଗୋଟେ ଏମିତି ଅଛି।
ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ரோஜா ரோஜா வேணுமா?
ம்
புதைப்பாங்க.
அம்மா குலாப் பூ தந்தா
ବାଗେନା ଯାଇଥିଲା ଦେଖିବାକୁ।
ஏய் மல்லிப்பூ கேட்டில இந்த இருக்கு பாரு.
ଏଇ ଫୁଲକୁ ନବ ବୋଲିକି ଦେଖେଇନୁ।
ஏ மூணு போதும், மூணு பூ போதும், ஆளுக்கு ஒன்று ஒன்று வச்சுக்கலாம்.
ஆளுக்கு ஒன்று இந்த இருக்கு பாரு, அதை ஒண்டி பறிக்க சொல்லு இந்த சைடில்.
ஆ ம் மண்டை வீங்க போகுது பாரு உனக்கு.
மம்மி ஆ டேய் ஆ ஆ ஆ வாங்க போலாம்.
அவ குட்டே
எங்க போனாலும் அந்த பூத்துறது பழக்கம்.
என்ன ஒரு
மம்மி நாங்க திருட்டு வச்சிருக்கோம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து எங்களுக்காக பக்கத்து வீட்டில் பூ கேட்டு பறிச்சுட்டு வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா?
மல்லிப்பூ பூக்குது பாரு, மல்லிப்பூ.
பார்த்தீங்களா ரோஜா
ஒடிசால முதல்ல மல்லிப்பூ பார்க்கணும்னா அந்த பூக்குது பாரு.
ଏଇଠୁ
அப்படி போயிட்டு அப்படியே எடு லைட்டா இந்த அந்த வழியில. மம்மி மல்லி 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 ஆ
ହଁ, ମଲ୍ଲି ଫୁଲ ନାହିଁ, କଢ଼।
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மல்லி செடியும் இருக்குது.
ଫୁଲ ନାହିଁ, କଢ଼ ଖାଲି।
ஆ மொட்டா இருக்குன்றாங்க.
କଢ଼ କଢ଼ କଢ଼।
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுலேருந்து தான் அம்மா கேட்டு எங்களுக்காக பூ பறித்து கொடுத்தாங்க.
ହଁ, ଇଏ ତାର ଗୋଟେ ସାହି ଭିତରେ ଗୋଟେ ବ୍ରଣ ହିସାବରେ ହବ, ସିଏ ଯେ ତା ସାଙ୍ଗ।
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு கிளம்பியாச்சு.
அக்கா நம்மள விடவே மாட்றாங்களா அம்மா?
அம்மாவுக்கு பின்னாடி ரெண்டு பேர் வராங்க பாரு, அது யாருன்னு தெரியல. அது ராதாவுடைய பிளாக்ல வந்து சொல்லுவாங்க அவங்க யாருன்னு. பின்னாடி அதுக்கு அடுத்தது வருது ராதாவுடைய மாமியார், இது சிஸ்டரு.
இன்னொரு விஷயம்
இங்கே பாருங்க,
காய்ஸ், இங்க நம்ம ஊர்ல எல்லாம் தமிழ்நாட்டுல எல்லாம் அரளிப்பூ சொல்லுவோம்ல, அதெல்லாம் எல்லோ கலர்ல தானே நம்ம பார்த்துருக்கோம். இங்க எல்லாம் சந்தன கலர், ஒயிட்டு, ரெட்டு அந்த மாதிரி கலர்ல தான் இருக்கு.
இருடி.
அது பார்த்தா அரளிப்பூ மாதிரியே தெரில. அது சாமிக்கு வைக்கிறாங்க இங்க துளசி மடத்துக்கு. ஆனா வேற
உவா அதை கொட்டான்னு சொல்லுவாங்க, அது என்ன பேருன்னு தெரியல, யானை பழம்னு சொல்லுவாங்க.
ஏய், இதை நான் வெட்டி யாரோ பார்த்துருக்கேன்.
இந்த ஒரு இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அப்பாவோட அண்ணா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட கடையே, அதுக்கப்புறம் வீடு எல்லாமே இதுதான். இதை காட்டணும்னு நினச்சிட்டு தான் நான் வந்து அக்கா கிட்ட சொன்னேன், அக்கா நீங்கள் வந்து இதை வந்து கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மருமகளாக இருந்து நாங்கள் எடுத்தோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி பேசுவாங்க. அக்கா வந்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சம் எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க, ரொம்ப ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க. இன்னும் வந்து கோயிலுக்கு வந்து போயிருக்கோம் போயிருக்கா அதே அதே மாதிரி எங்கள் ஊரையும் சுற்றி காட்டுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி நான் வந்து சுற்றி காமிச்சிருக்கேன், உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து சாயங்காலத்தில் போய் நான் மாமா கிட்ட சொன்னேன். மாமா வந்து வீடியோவில் வரல, நாளைக்கு வீடியோவில் கண்டிப்பாக வருவார். மாமா வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், எல்லாருக்காகவும் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுதான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். சாப்பிடும்போது வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா கரண்ட் போயிடுச்சு. ஈவினிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணிக்கு மேலே தான் வாங்குற மாதிரி தான் பிளான் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. திடீர் பிளான் தான். அதுக்கப்புறம் வந்து இந்த தயிர் வடைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுவும் வந்து இங்கே வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ரசகுல்லா, அதுக்கப்புறம் வந்து குலாப் ஜாமுன் வாங்கினோம். எல்லாரும் எல்லாருக்கும் சேர்த்து தான் வாங்கினோம். அதுக்கப்புறம் தயிர் வடை, இங்கே வந்து தயிர் வடை வந்து வாங்கிட்டு வந்தேன். ஆனால் வந்து அந்த அளவுக்கு வந்து பிடிக்கல அவங்களுக்கு. பட் எனக்கு பிடிக்கும் தயிர் வடை, அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் பிடிக்கல. இருந்தாலும் பரவாயில்ல, வாங்கினதை சாப்பிட்டாங்க. இன்றைக்கான வீடியோ இவ்வளோ தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நிறைய பேர் போட்ட வீடியோவில் திங்ஸ் வாங்கி கொடுத்த வீடியோவில் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப பாசிட்டிவாக வந்து பேசியிருந்தீங்க, மெசேஜும் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. எப்போவுமே இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. Thank you எல்லாருக்கும். ஓகே பாய் எல்லாருக்கும்.